முருகன் தான். அதாவது நம்ம வணங்குகிற தெய்வம், தெய்வத்தை மனுஷனாக்கிட்டான். அது நாம் தமிழர் அல்ல, அது நாம் கிறிஸ்தவர். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, மனிதனாக இருந்து சிலுவையிலே மரித்து போன ஒரு ஜீசஸ, இயேசுவ தெய்வம்ங்கிறான். ஆனால் யாராலும் கொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நம்முடைய முருகப்பெருமான மனுஷன் முப்பாட்டான்ட்டான். நாம் தமிழர் சீமான் செபஸ்டியன் சைமன் செய்ய ஆரம்பித்தார்.
இந்து மதத்தின் இந்து மக்களுடைய வாழ்வியல் முறையே இந்து மதம்தான். இந்து மதத்தை அழிப்பது என்பது இந்துக்களுடைய வாழ்வியல் முறையே அழிப்பது என்பது கூட தெரியாமல் நாம் இன்னும் விழித்து கொள்ளாமல் இருக்கிறோம் என்றால் என்ன சொல்வது? அர்ஜுன் சம்பத் அவர்கள் பேசுவதை கேட்பதற்கு முன்னாடி இந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. இந்த சம்பவம் மதுரை மாவட்டத்தில் இன்றைக்கி நடந்திருக்கு, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஜஸ்ட் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி இந்த கோயிலை முற்றிலுமாக இடிக்கப்பட்டு அங்கே உள்ள சிவலிங்க சிலையை அப்புறப்படுத்தும் வேலையில் இப்போ காவல்துறை உதவியோடு இந்த திராவிட அரசு இறங்கியிருக்கு. இந்த கோவிலை இடிக்காத வண்ணம் அங்கே உள்ள இந்துக்கள் இப்போ போராட தொடங்கியுள்ளனர். இந்த இடத்துல ஒரு மசூதியோ ஒரு தர்காவோ ஒரு சர்ச்சோ இருந்திருந்தால் இந்நேரம் இந்த அரசு என்ன செய்திருக்கும் என்பதை உங்களிடமே விட்டுவிடுகிறேன். வேலூர் மாவட்டத்தில் இந்துக்களுக்கு நேர்ந்த கொடூரம், முஸ்லீம்கள் அட்டூழியம். வேலூர் மாவட்டத்தில் ஒரு காங்கிரஸ் கமிட்டி கூட்டம்னு சொல்லி ஒரு பேனர் வச்சு ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் பெரிய கலவரம் நடந்திருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கமிட்டி கூட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சுற்றி உள்ள கிராம பகுதி அனைவரையும் முஸ்லீமாக மாற்றுவதற்கு திட்டம் போட்டிருக்காங்க. இதை எப்படியோ இந்து மக்கள் கட்சிக்கு தகவல் போயிருக்கு. இந்து மக்கள் கட்சி உடனடியாக அந்த கிராமத்துக்கு போயிட்டு அங்கே இருந்த முஸ்லீம்களை அடித்து விரட்டியிருக்கிறார்கள். இது இன்றைக்கி ஜஸ்ட் ஒரு காலையில் 11 மணிக்கு நடந்தால் சொல்லப்படுது. இன்னும் வீடியோக்கள் வெளிவரும், அப்புறம் அதை போட்டு விட்றோம், அதையும் பாருங்கள். அந்த கலவரம் என்ன என்பது முழு வீடியோவாக அடுத்த வீடியோவில் பதிவேற்றம் செய்கிறோம்.
கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தினான். முதல் முதலாக இந்து மக்கள் கட்சி தான் முருகப்பெருமானை இழிவுபடுத்திய அந்த கருப்பர் கூட்டத்தின் மீது புகார் கொடுத்து அவன் மேல எஃப்ஐஆர் போட்டு அந்த சுரேந்தர் ஓடி ஒளிந்தான். அப்பொழுது இருந்த எடப்பாடி ஆட்சியிலே தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்யப்பட்டான். நாங்க கொடுத்த புகார்ல.
அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க வேல் வழிபாடு. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக என்று சொல்லுவார்களே, நம்முடைய சென்னிமலையிலே வேல் வழிபாட்டை இந்து மக்கள் கட்சி நடத்தியது. அதற்கு பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் முருகன் நியமிக்கப்பட்டார். அந்த முருகன் வேலெடுத்து அவர் இந்த கருப்பர் கூட்டத்தை விரட்டி அடிப்போம் என்று சொல்லி தெருவுக்கு வந்தார்கள். சென்னிமலையிலே சென்னிமலையை கல்வாரி மலையாக மாற்றுவேன், சென்னிமலை சிவன் மலை அல்ல, முருகன் மலை அல்ல, அது இயேசு மலை என்று சொன்ன பொழுது அங்க இருக்கிற அருண், அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் எல்லாம் அங்கே ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கினார்கள். இந்து முன்னணி பேரியக்கம் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தியது. முருக பக்தர்களின் கூட்டம். தமிழகமே திரும்பி பார்த்தது. உடனே நம்முடைய சேகர் பாபுவுக்கு பயம் வந்து விட்டது. சேகர் பாபு என்ன பண்ணார் தெரியுமா? நீங்க என்ன முருகன் மாநாடு நடத்துறீங்க, நாங்க திமுக ஆட்சி, எங்க அறநிலையத்துறை பழனி முருகன் திருக்கோவில் சார்பாக முத்தமிழ் முருகன் மாநாடு ஏற்பாடு செய்தார்கள். அவங்க நோக்கம் என்னன்னா, முருகன் வேற, சுப்பிரமணியன் வேற, முருகன் வேற, கந்த வேற, முருகன் தமிழ் கடவுள், அவர் இந்து கடவுள் இல்ல, முருகன் சனாதன தர்மத்திற்கு சொந்தமானவன் அல்ல என்று பல்வேறு விதமான குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே ஒரு முயற்சியை அன்றைக்கு அறநிலையத்துறை எடுத்தது. அதை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக சுவாமிமலையிலே முருக பக்தர்களின் சூரசம்ஹார மாநாட்டை முதல் முதலாக நடத்தியது இந்து மக்கள் கட்சி. சுவாமிமலையிலே முத முத முருக பக்தர் மாநாட்டை நம்ம நடத்தினோம். அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளராக இருந்த பேராசிரியர் சீனிவாசன் எச் ராஜா, அன்றைக்கு நம்முடைய மிகப்பெரிய முக்கியமான தலைவர்கள் எல்லோரும் பங்கெடுத்துக் கொண்டு அந்த சூரசம்ஹார மாநாடு தமிழகத்திலே ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் மலை, சிக்கந்தர் மலை, அந்த திருப்பரங்குன்றம் மலையிலே நாங்கள் ஆடுகளை வெட்டுவோம் என்று வந்தார்கள் இஸ்லாமிய மதவெறி அமைப்பை சார்ந்தவர்கள். அதை கண்டித்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தினோம். இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பிலே முருக பக்தர்களின் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாடு தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தியது.